அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 10ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தை. அவர்கள் தீயனவற்றில் ஆசை கொண்டு இருந்தது போல நாமும் இராதவாறு இவை நமக்கு ஒரு முன் அடையாளமாக நிகழ்ந்தன என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த உலகை சார்ந்தவற்றை தான் புனித பவுல் தீயன என்று குறிப்பிட்டு சொல்லுகிறார். இஸ்ரவேல் மக்கள் இந்த உலகை சார்ந்தவற்றில் ஆசை கொண்டு இருந்தது போல் நாம் இருக்கக்கூடாது என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். இஸ்ரவேல் மக்கள் உணவில் அதிக பற்று கொண்டு வாழ்ந்ததாக எண்ணிக்கையின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 4, 5, 6 இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இந்த மன்னாவை உண்டு நாங்கள் வலிமை குன்றி போய்விட்டோம். இந்த மன்னா எங்களுக்கு வேண்டாம். எகிப்திலே நாங்கள் சாப்பிட்ட மீன், வெள்ளரிக்காய், கொம்மட்டிக்காய், கீரை, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இவைதான் எங்களுக்கு வேண்டும். இந்த மன்னா எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி இஸ்ரவேல் மக்கள் தங்கள் இல்லத்தில் இருந்து அழுத குரலை கடவுள் கேட்டு சினம் கொண்டார் என்று எண்ணிக்கையின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 10ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. உலகத்தின் மீதும் அதில் உள்ளவை மீதும் நாம் பற்று கொண்டு வாழும் போது நம்மிடம் கடவுள் அன்பு இராது, நாம் கடவுளை அன்பு செய்ய முடியாது என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இஸ்ரவேல் மக்கள் உணவின் மீது அதிக பற்று கொண்டு வாழ்ந்ததால், உணவிற்கு அடிமையாகி வாழ்ந்ததால் அவர்கள் கடவுளை அன்பு செய்ய தவறுகிறார்கள். கடவுளின் கட்டளையை மீறி பாவம் செய்து ஆசீரை இழந்து வாழ்ந்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று அநேக இறை மக்களை சாத்தான் இந்த உணவிற்கு அடிமையாக்கி தன் கைக்குள் வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அது மிகையாகாது. உணவிற்கும் அந்த உணவின் சுவைக்கும் நாம் அடிமைப்பட்டு வாழ்வோம் என்று சொன்னால் நம்முடைய அந்த பலவீனத்தை பயன்படுத்தியே சாத்தான் நம்மை பாவத்தில் விழும்படி செய்து ஆசீரை இழந்து வாழும்படி செய்வான் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவேதான் புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 6ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தையில் இவ்வாறு சொல்லுவார்: எல்லாவற்றையும் செய்ய எனக்கு உரிமை உண்டு, ஆனால் எதற்கும் நான் அடிமையாக மாட்டேன் என்று சொல்லுவார். இந்த உலகில் எல்லா உணவையும் சாப்பிட எனக்கு உரிமை இருந்தாலும் எந்த உணவிற்கும் நான் அடிமைப்பட மாட்டேன், அடிமைப்பட்டு வாழ மாட்டேன் என்று சொல்லுவார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் எல்லா உணவையும் சாப்பிட நமக்கு உரிமையும் ஆற்றலும் அதிகாரமும் இருந்தாலும் எந்த உணவிற்கும் நாம் அடிமைப்பட்டு வாழக்கூடாது, எந்த உணவிற்கும் அடிமையாக கூடாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உலகை சார்ந்த காரியத்தில் நாம் பற்று கொண்டு வாழ்வதை தவிர்த்து ஆண்டவர் மீது பற்று கொண்டு வாழ்வோம். உலகை சார்ந்த காரியங்களை பற்றி கொண்டு வாழ்வதை விட ஆண்டவரை நாம் பற்றி கொண்டு வாழ்வோம். அப்பொழுது ஆண்டவர் இந்த உலகில் நம்மை நிறைவாக ஆசீர்வதித்து நாம் மகிழ்ந்திருக்கும்படி செய்வார். எனவே வரப்போகிற நாட்களில் உலகை சார்ந்த காரியத்தில் நாம் அதிக பற்று கொண்டு வாழாமல் ஆண்டவர் மீது பற்று கொண்டு வாழ்வோம், ஆண்டவரை பற்றி கொண்டு வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் இந்த உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் அதிக பற்று கொண்டு நாங்கள் வாழும் போது உம்மை அன்பு செய்ய தவறுகிறோம், உம்மை முழு இதயத்தோடு நேசிக்க தவறுகிறோம், அதனால் நாங்கள் ஆசீரை இழந்து வாழ்கிறோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் உம் மீது பற்று கொண்டு உம்மையே பற்றி கொண்டு நாங்கள் வாழும் போது இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.